மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே கடந்த வாரம் சென்னையிலிருந்து வேளாங்கண்ணி நோக்கி சென்ற மாருதி ஷிப்ட் கார் வளைவில் திரும்பிய போது சாலையோர பனைமரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இவ்விபத்தில் காரின் என்ஜின் பகுதியில் மட்டுமே சிறிது சேதமடைந்ததால் காரில் வந்தவர்கள் சிறு காயத்துடன் தப்பியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து காரை பூட்டிவிட்டு மாற்று வாகனத்தில் சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் விபத்துக்கு உள்ளாகி நின்ற காரை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் காரின் கண்ணாடியை உடைத்து காரில் இருந்த மீயூசிக் சிஸ்டத்தை திருடியதன் காரின் நான்கு சக்கரங்களிலும் கற்களை முட்டு கொடுத்துவிட்டு சக்கரங்களையும் திருடிச் சென்றுள்ளனர். காரை மீட்க வந்த உரிமையாளர் காரின் சக்கரங்கள் இல்லாமல் தரையோடு தரையாக கிடந்த காரை கண்டு மீட்க முடியாமல் திரும்பியுள்ளனர். இதனால் கடந்த ஒரு வார காலமாக கார் விபத்துக்குள்ளான இடத்தில் சாலையோரம் ஆபத்தான வளைவில் கிடக்கிறது. இதனால் இருபுறமும் வரும் வாகனங்கள் அச்சத்துடன் அவ்விடத்தை கடந்து செல்கிறது. காரை அப்புறப்படுத்த இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படாதது குறித்து செப்பனார் கோவில் காவல் நிலையத்தில் கேட்டபோது விபத்து குறித்து எவ்வித புகாரும் தங்களுக்கு வரவில்லை என தெரிவித்தனர். இருபத்தி நான்கு மணி நேரமும் போக்குவரத்து கொண்ட தேசிய நெடுஞ்சாலையில் விபத்துக்குள்ளான காரில் திருட்டு போன நிலையில் ஒரு வாரத்திற்கு மேலாக கார் அப்புறப்படுத்தாமல் இருப்பது மேலும் விபத்தை ஏற்படுத்தும் என்பதால் காரை விரைந்து அப்புறப்படுத்த வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.